மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய தலைவர், ஒன்றிய துணைத் தலைவர், பொருளாளர் என்றெல்லாம் நியமிக்கப்படுகின்றது. இந்த பொறுப்பு எல்லாம் பேரளவுக்கு நியமனம் செய்யக்கூடிய பொறுப்பல்ல. பூசாரிகளிடம் சென்று அவருடைய குறை நிறைகளை தீர்த்து வைப்பதற்காக கோயில் பூசாரி அரசாங்கத்தின் சார்பாக இப்படிப்பட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் நாம் நியமித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ராமநாதபுரம் மாவட்டம் முதல் இடத்திலே இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது மிக சந்தோஷமாக உள்ளது. தற்பொழுது கூட ஒரு நாள் மொழி திட்டத்தில் 13 திருக்கோயில்களை இணைக்கப்பட்டுள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். கிராமப்புற திருப்பணி நிதிக்காக 40க்கும் மேற்பட்டுள்ள திருக்கோயில்களை அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்று கூட தெரிவித்துள்ளார்கள். இது போன்ற பணிகள் எல்லாம் யாருக்காக செய்யப்படுகின்றது? பூசாரிகளுக்காக பாடுபடக்கூடிய இயக்கமாக நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் இருப்பதால் தான் அந்த சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் நான் ஒரு பூசாரி, அந்த சங்கத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடியவர் ஒரு பூசாரி, இந்த சங்கத்தினுடைய தென்மண்டல தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு பூசாரி, மாவட்ட தலைவராக இருப்பவர் ஒரு பூசாரி, ஒன்றிய தலைவராக இருப்பவர் ஒரு பூசாரி. பூசாரிகளுக்குத்தான் பூசாரியுடைய நிலைமை தெரியும் என்ற நோக்கத்துக்காகத்தான் நம்முடைய சங்கம் கோயில் பூசாரியாக இருப்பவர் மட்டுமே இந்த சங்கத்திலே பொறுப்பிலே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் என்ற ஒன்றை ஏற்பாடு செய்தது. சேலத்திலே 9 நபர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் கடந்த 2005ஆம் ஆண்டு இப்பொழுது 1,42,626 உறுப்பினர்களை நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கத்திலே இணைத்து மாவட்டந்தோறும் சிறப்பான பணியை மேற்கொண்டு பூசாரிகளுக்கு பல்வேறு பணிகளை செய்து வருகின்றது. அந்த பணியிலே நீங்களும் விடுபட்ட பூசாரிகளை இந்த மாவட்டத்திலே உறுப்பினராக சேர்ப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பூசாரிகள் என்பது பூசாரிகள் அவருடைய பிரச்சனைகள் மட்டுமல்ல, அவருடைய வறுமைகளை போக்குவதற்காக இந்த அமைப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வறுமையை ஒழிப்பதற்கு அரசிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். திருக்கோயில்களில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் உண்டியல் வருமானம் முதல் கொண்டு நிலத்தின் மூலமாகவும் பல்வேறு வருமானங்கள் இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக வசூல் செய்யப்படுகின்றது. அதிலே வரக்கூடிய வருமானத்தில் தான் பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட நலவாரியத்திற்குண்டான தொகை, ஒரு கால பூஜை, இதற்கெல்லாம் அந்த நிதியிலே இருந்துதான் எடுத்து தரப்படுகின்றது. தமிழகத்திலே நஷ்டம் இல்லாத இருக்கக்கூடிய ஒரே துறை எதுவென்றால் இந்து சமய அறநிலையத்துறை மட்டும்தான். ஏனென்றால் திருக்கோயிலிலே வரக்கூடிய பக்தர்கள் போடக்கூடிய காணிக்கை கோடிக்கணக்கான பெரிய பெரிய திருக்கோயில்கள் எல்லாம் அதிக அளவிலே ஒன்றிய காணிக்கை விழுகின்றது. அதிலே வரக்கூடிய வருமானத்திலிருந்துதான் பூசாரிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்குங்கள் என்று கடந்த காலங்களில் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், தற்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கிராமப்புற பூசாரிகள் நலவாரியம் அமைக்கப்பட்டு கடந்த ஆட்சியில் முடக்கப்பட்டு தற்பொழுது ஆட்சி பொறுப்பு ஏற்று திராவிட முன்னேற்ற கழக அரசு 3 ஆண்டுகள் நிறைவேற்றியுள்ளது. இந்த பூசாரி நலவாரியத்தை அலுவல்சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கப்பட்டு இந்த 3 ஆண்டுகளாகவே இன்னும் அலுவல்சாரா உறுப்பினர்களை தமிழக அரசு நியமிக்கப்படவில்லை. இதனால் நலத்திட்டம் பெறுவது, பூசாரிகளுக்கு அடையாளத்தை பெறுவது போன்ற பிரச்சனைகளில் தடை ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு பூசாரிகள் நலவாரியத்தை சீர்படுத்தி அலுவல்சாரா உறுப்பினராக பூசாரிகளை நியமனம் செய்ய வேண்டும். ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஊக்கத்தொகையை மாத ஊதியம் என்ற பெயரிலே வழங்க வேண்டும். தற்பொழுது வழங்கப்படும் ஊக்கத்தொகை 1000ஐ 5000.